ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு பாசிட்டிவான அப்டேட் வந்திருக்கு. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் அமல்படுத்த சொல்லி, அது மட்டும் இல்லாமல் பத்து அம்சம் கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்கக்கல்வி ஆசிரியர் இயக்கத்துடைய கூட்டு நடவடிக்கை குழு பார்த்தீங்கன்னா பல போராட்டங்கள் முன்வைத்திருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறாங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வேணும்ட்டு ஜாட்டோஜியோ குழுவினர் பார்த்தீங்கன்னா பல போராட்டங்களும் நடத்தியிருக்காங்க. அந்த கோரிக்கை நிறைவேற்றலைன்னா அடுத்துக்கிட்ட போராட்டம் தீவிரப்படுத்தப்படமும் சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியர்கள் சங்கம், ஆசிரியர் சங்கத்தினர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மறுபடியும் நடைமுறைப்படுத்துறதுல தமிழ்நாடு அரசுக்கு பெரிய சிரமம் இருக்காத போது எதற்காக அரசு தயங்குறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே போல் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம், அதாவது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தியும் தமிழ்நாடு அரசு அதை கூட நடைமுறைப்படுத்தாமல் இருக்காங்களே, இதுதான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வருத்தமும் கேள்வியும் நிலவிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், கர்நாடகம், இமாச்சல பிரதேசம் இந்த ஏழு ஸ்டேட்டில் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தாலும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் குழு நியமிக்கவே இல்லை, அறிக்கையும் கொடுக்கல. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ஏன் இங்கே மட்டும் ஒரு குழு ஃபார்ம் பண்ணுறீங்க, அறிக்கைக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ டிஎம்கே பார்த்தீங்கன்னா இது மாதிரி நாடகம் நடத்தத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்க்கு என்ன தேவையோ அதை வந்து உடனடியாக செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டாலின் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சப்போர்ட் பண்ணார். ஆனால் இப்போ அவர் ஆட்சிக்கு வந்த அப்புறமா இது மாதிரி நடந்துக்கிறது வந்து சரியில்லைன்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் எச்சரிக்கிறாங்க. பழையபடி வந்து அவர் எதிர்க்கட்சி தலைவராக அடுத்த எலெக்ஷனில் நாங்கள் மாற்றிடுவோம்னு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. ஆனால் இது விஷயமா திமுக அமைச்சர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நம்ம ஸ்டாலின் அரசாங்கம் கொண்டு வருவோம், இதுக்காக குழு ஃபார்ம் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக செப்டம்பர் மாதத்துக்குள்ளே அந்த ரிப்போர்ட் வந்த அப்புறமா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் எப்படி நடைமுறைப்படுத்தலான்ட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முடிவெடுத்து அறிவிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி ஆசிரியர்களாக இரண்டாம் நாள் வேலைநிறுத்தம் விஷயமா முதலமைச்சர் ஸ்டாலினும் சட்டமன்றத்தில் ஏற்கனவே பேசியிருக்காரு. அவர்களது ஓய்வூதியம் அதற்கான கமிட்டி அமைத்து பரிசீலனை செய்யப்பட்டு வருது, விரைவில் நல்ல முடிவு வரும் சொல்லியிருக்காங்க. இந்த வருஷத்துக்குள்ள கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபேவராக நிறைய அறிவிப்புகள் காத்துட்டு இருக்கிறதா அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். In case old pension scheme கொண்டு வரலன்னா டிஎம்கே அடுத்த வாட்டி எலெக்ஷனில் ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால் டிஎம்கேவும் இதை உணர்ந்திருப்பாங்க. கண்டிப்பாக டிஎம்கே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட ஆதரவை வந்து பெறுவதற்காக அவங்களுக்கு ஃபேவராக நிறைய அறிவிப்புகள் இந்த இயருக்குள்ளே வெளியிடறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you நண்பா நண்பீஸ்.